மம்மி இங்க பாருங்க மம்மி, இந்த சாரி வாங்கியிருக்கேன், எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. இந்த கலர் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்னா கொடுத்துரு மாமி, நான் வேணா உனக்கு இன்னொன்று வாங்கி கொடுத்துறேன் அவளுக்கு.
பா, நான் நிறைய கடை ஏறி இறங்கி அதுக்கப்புறம் தான் இந்த கலர் வாங்கினேன்ப்பா. இது வேற எங்கேயும் கிடைக்காது.
ஏய், இந்த மாதிரி உனக்கு 1000 வாங்கி தரவா நாளைக்கு. சும்மா இதான், நீ கொடுத்துரு மாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
3 days later.
ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதை வச்சு?
இதுவா இந்த பாப்பாவுடைய குழந்தை இல்லையா, அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா, கொடுத்து விடலான்னு இருக்கம்மா.
ஐயோ மம்மி, அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது மம்மி. பாப்பாக்கு இது பழகிடுச்சு. இது இல்லாம நைட் அவ தூங்கவே மாட்டான்.
சும்மா குழந்தை மேல பழி போடாத, சரியா? உனக்கு கொடுக்க மனசு வரலன்னு சொல்லிட்டு போ.
ஏய், இதுல என்னம்மா ஒரு விஷயமா? கொடுத்துருமா அம்மா, நீ எடுத்துட்டு போமா.
அது எப்படிப்பா இப்ப நைட் பூரா இவ தூங்கலன்னா நீங்களும் வந்து பார்க்க மாட்டீங்க, உங்க அம்மா வந்து பார்க்க மாட்டாங்க. நான் தான் நைட் பூரா முழிச்சிட்டு இருக்கணும். இங்க பாருங்க, அன்னைக்குதான் எனக்கு பிடிச்ச சாரி நீங்க உங்க தங்கச்சிக்கு கொடுக்கணும்னு கொடுத்துட்டீங்க. நான் அன்னைக்கும் எதுவும் பேசல. ஆனா அதே என் பொண்ணுக்கு நடக்கும் போது நான் அமைதியா இருப்பேன்னு யாரும் எதிர்பார்க்காதீங்க. பாருங்கப்பா, நீங்க உங்க தங்கச்சிக்கு கொடுக்கணும்னா கொடுங்க, ஆனா புதுசு வாங்கி கொடுங்க. என் பொண்ணு கிட்ட கொடுங்க, அவங்க கிட்ட கொடுக்க வேண்டாம். நீங்க கொடுமாங்க.